எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது google pay மாதிரியே நம்மளோட google நிறுவனம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா google wallet அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று புதுசாக வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது மார்ச் மாதம் கடந்த 8ஆம் தேதி 2024வது வருடம் மார்ச் மாதம் 8ஆம் தேதி வந்து நம்ம இந்தியாவில் லான்ச் ஆகிருக்கு. ஸோ google pay already இருக்குது. அது வந்து நிறையா பேர் இன்றைக்கி வந்து நமக்கு பேடிஎம் இருந்தாலும் நமக்கு நெட் பேங்கிங்லேயே கூட QR code access பண்ணி நமக்கு வந்து ஒரு பேமெண்ட்டை நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு எல்லா பேங்க்லேயும் அந்த வசதி கொடுத்துருந்தாலும் நமக்கு வந்து வேறு ஃபோன்பே மாதிரியே வேறெல்லாம் கூட வந்து இருக்கு இல்லைங்களா, வந்து பேடிஎம் இருக்குது, அது மாதிரியான என்ன ஒரு இது இருந்தாலும் பேபால் இருக்குது, இது மாதிரியான ஏதாவது இருந்தாலும் கூட google pay வந்து யூஸ் பண்ணுறது அதை வந்து மக்கள் வந்து கையாளுறதுங்கிறது ரொம்ப எண்ணிக்கை அதிகம் இல்லைங்களா. அதை வந்து google பேங்கிறது ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய வந்து ஒரு செயலி. அது நம்ம வந்து ஒரு டெபிட் கார்டை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், google பேயில் கொண்டு போய் நம்மளுடைய அக்கௌண்ட்டை வந்து இணைச்சிக்கலாம். அப்படி ஒன்ஸ் நம்ம அக்கௌண்ட்டை போய் இணைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அதிலிருந்து வேறு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு கூட, இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு கரண்ட் அக்கௌண்ட் கொடுக்குறாங்க, அந்த அக்கௌண்ட்டுக்கு போய் கூட நம்ம உங்கள் வந்து பேங்க் டிரான்சாக்ஷன் அப்படி இருக்கும். ஸோ அந்த பேங்க் டிரான்சாக்ஷனில் போய் நம்ம அக்கௌண்ட் நம்பரை போட்டு IFSC கோடை போட்டு நம்ம என்ன பண்ணலாம், இம்மீடியட்டாக அவங்களுக்கு வந்து ஃபண்டை சென்ட் பண்ணிடலாம். இது மாதிரியான வசதியெல்லாம் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பீப்புளுக்கு வந்து ரொம்ப உதவி. ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வச்சு நல்லா வந்து அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஓரளவுக்கு வால்யூம் பேஸ்டு வந்து அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஆளுங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த google pay ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா அதுவே நார்மல் நெட் பேங்கிங்கில் போய் ஒரு பேயை நம்ம வந்து நம்ம ஒரு பெனிஃபிஷியரி கொண்டு போய் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பெனிஃபிஷியரி ஆட் ஆகிறதுக்கே ஒரு சில வங்கியில் ஒரு நாள் டைம் எடுத்துக்கிறாங்க, ஒரு சில வங்கியில் வந்து ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த பேமெண்ட் என்ன பண்ண முடியும், நீங்கள் அவங்களுக்கு வந்து பேமெண்ட்டை வந்து சென்ட் பண்ண முடியும். இது மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் வந்து அதில் நமக்கு இருக்கும். அதே google பேனா நீங்கள் என்ன பண்ணலாம், இம்மிடியேட்டாக போயிட்டு அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரையும் IFSC கோடையும் அங்கே நேமையும் போட்டு உடனே நீங்கள் வந்து பார்த்துட்டு என்ன பண்ணிடலாம், ஒரு ரூபா டெஸ்ட் அனுப்பிச்சிட்டு மறுபடியும் உடனே நீங்கள் அடுத்த பேமெண்ட் அனுப்பிச்சிடலாம். இது ரொம்ப நமக்கு வசதியாக இருக்கக்கூடிய ஒன்று. இதே மாதிரி என்கிட்ட ஒரு 2-3 பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னாலும் நான் என்ன பண்ணிக்க முடியும், அதை கொண்டு போய் கூகுளில் வந்து ஆட் பண்ணிக்க முடியும். என்கிட்ட 10 பேங்க் இருக்குன்னாலும் நான் வரிசையாக எல்லாமே என்னது என் ஒய்ஃப் இதோ இல்லை எல்லாத்துக்கும் ஒரே ஃபோன் நம்பர் இருக்கணும். இது என்னென்னா ஃபோன் நம்பர் சேமாக இருந்தால் போதும். நீங்கள் வந்து அக்கௌண்ட் நேம் யார் பேரில் இருக்குங்கிறது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஃபோன் நம்பர் சேமாக இருந்தால் நீங்கள் அதுக்கு எல்லாமே நெட் பேங்கிங் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக போயிட்டு கூகுள் பேயில் நீங்கள் அது ஆப்பில் அடுத்தடுத்த கூகுள் பேக்குள்ளே உங்கள் நம்பரை வந்து ஆட் பண்ணிக்கிட்டு எந்த அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்கோ அவங்கள ஈஸியாக டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். இது மாதிரியான வசதிகள் எல்லாம் நமக்கு நிறையா இருக்கிறதுனால மக்கள் இன்றைக்கி பெருவாரியான பேர் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா பேர் வந்து ஒரு கேஷு இல்லை, நம்ம கையில் பணம் எடுத்துகிட்டு நம்ம வெளியே வரல, எப்படிடா டிரான்சாக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எல்லாருமே வந்து இன்றைக்கி பணத்தை மறந்துட்டு ஈஸியாக போயிட்டு என்ன பர்ச்சேஸ் வேணால் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு பழக்கம் அப்படிங்கிறது google pay அதில் பெரிய இடத்த பிடிக்குது. மற்ற பேமெண்ட் கேட்வேலாம் இருந்தாலும் நமக்கு google pay ஒரு மற்ற பெரிய இடத்த பிடிக்குது. அதில் நீங்கள் வந்து இபி பில் கட்டிக்கலாம், அப்புறம் ஒரு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஈவன் வந்து நீங்கள் நெட்டு ஏதாவது வீட்டில் வந்து போட்டிருக்கிறீங்க, ஏதாவது வந்து ஏர்டெல் மூலியமாவோ வேறு ஏதாவது மூலியமாவோ நீங்கள் செட்டாப் பாக்ஸோ இல்லை டெலிஃபோன் பில்லோ எல்லாமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ஜிபே மூலியமாக ஈஸியாகவே கட்டிக்கலாம். அப்படிங்கும்போது ரொம்ப நமக்கு வந்து ஒரு ஃபிங்கர் டிப்பில் நம்ம உட்காந்த இடத்துலையே நிறையா வேலைகள் நமக்கு முடிச்சுக்க முடியுது. இது மாதிரியான ஒரு google pay இவ்வளோ வசதியோடு இருக்கும்போது ஏன் அவங்க வந்து google wallet அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு செயலியை வந்து google நிறுவனம் அறிமுகப்படுத்துது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க, இந்தியாவுக்கு அது வந்திருக்கு. இந்த செயலி, அதாவது இந்த ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவங்க ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு மட்டும்தான் அது ஒர்க் ஆகும், ஐஃபோனுக்குலாம் ஒர்க் ஆகுது. ஸோ ஆண்ட்ராய்டு யூஸருக்காக வந்து இதை கொடுத்துருக்குறாங்க. இதோடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம கூகுள் பேல டெபிட் கார்டு நீங்கள் வச்சு தான் என்ன பண்ண முடியும், அதில் போயிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும், டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிரெடிட் கார்டை வச்சும் பண்ணிக்கலாம், கிரெடிட் கார்டை வச்சும் பண்ணிக்கலாம். அப்புறம் லாயல்ட்டி கார்டு இருக்குன்னா நீங்கள் அதை வச்சும் பண்ணிக்கலாம். கிஃப்ட் கார்டு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வச்சு கூட நீங்கள் வந்து google pay இந்த கூகுள் வேலெட்டில் நீங்கள் வந்து இது பண்ணிக்க முடியும். அதுவே நீங்கள் வந்து கூகுள் பேக்குள்ளே போனோம் அப்படின்னா டெபிட் கார்டு மட்டும் தான் பண்ண முடியும். கிரெடிட் கார்டு மேபி அக்செப்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா நான் கிரெடிட் கார்டு வந்து யூஸ் பண்ணி அதில் ஆட் பண்ணி பார்த்ததில்லை. மேபி அது அதிகபட்சமாக என்ன பண்ணலாம், நமக்கு டெபிட் கார்டையும் கிரெடிட் கார்டையும் எடுத்துக்கலாம். ஆனால் இவங்க சொல்லக்கூடிய இந்த லாயல்ட்டி கார்டு, கிஃப்ட் கார்டு இது போன்ற கார்டுகளெல்லாம் வந்து google pay அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ அதையும் வந்து இவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த கார்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இது வந்து ஒரு செயலி வேணும்னு சொல்லிட்டு தான் அதுக்குன்னு தனியாகவே இப்போ கூகுள் பேக்குள்ளேயே ஒரு ஃபீச்சர்ஸை வந்து ஆட் பண்ணாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்குன்னு தனியாகவே வந்து ஒரு செயலியை வந்து இப்போது லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அது இன்னும் கூடுதலான இதில் வந்து நிறையா பெனிஃபிட்ஸும் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் என்ன நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ நம்மளுடைய மொபைல் தொலைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு வந்து அதில் வந்து பின் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆப்ஷன் இதில் கொடுக்குறாங்க. நமக்கு மொபைல் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நாம் வந்து ஒரு காணாமல் போயிடுச்சு, நம்ம ரிமோட் மூலிமா ஒரு தூரமாக இருந்து கொண்டே அந்த செயலியை வந்து அதில் முடக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் ஒரு வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி இதில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு மொபைலே மிஸ் ஆயிடுச்சு, யாராவது நம்ம வந்து பின் வந்து ஏதாவது வகையில் அவங்க ஹேக் பண்ணுறாங்க, இல்லை தெரிஞ்சுக்கிறாங்க, ஏதாவது ஒன்று சம்திங் நடக்குது அப்படின்னாலும் கூட இவங்க வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ண முடியாது. யார் அதை திருடினவங்களோ அதை ஹேக் பண்ணியோ இல்லை ஏதோ வகையில் அந்த நம்பரை வந்து நம்ம அந்த பாஸ்கோடை தெரிஞ்சுக்கிட்டவங்களோ அப்படி யார் இருந்தாலும் கூட நம்ம மொபைல் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இம்மிடியட்டாக நம்ம என்ன பண்ணலாம், பின் ப்ரொடக்ஷனுக்குள்ளே போய் அதை வந்து நம்ம ரிமோட்லாவே கூட நம்ம என்ன பண்ணிடலாம், அதை வந்து என்ன பண்ணிடலாம், அதை லாக் பண்ணி விட்டுடலாம். இது மாதிரி நமக்கு வந்து நிறையா நிறையா பெனிஃபிட்டோட நமக்கு வந்து google wallet வந்து கிட்டத்தட்ட லான்ச் ஆகி ஒரு 2 நாள் ஆச்சு.
நானும் அடுத்ததை வந்து இன்ஸ்டால் பண்ணி எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு கேஷ்லெஸ் எக்கனாமி அப்படிங்கிறத நோக்கி நம்ம நகரணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் சொல்லுது. ஆனால் கேஷ்லெஸ் எக்கனாமியை வந்து நம்ம வந்து எந்த ஒரு அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாம் இல்லாமல் நீங்கள் கேஷ்லெஸ் எக்கனாமி கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, அதாவது நீங்கள் கடைபிடிங்க கடைபிடிங்கன்னு சொல்லிட்டு வெறும் மக்களுக்கு மட்டும் சொல்லும்போது அது கண்டிப்பாக அது என்ன ஆகாது, ஒரு பெரிய அளவில் மக்களை வந்து அதை பின்பற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். இப்போ இது மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டி வந்து வரும்போது நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், நீங்கள் கிரெடிட் கார்டையோ இல்லை வந்து ஒரு லாயல்ட்டி கார்டையோ இல்லை வந்து ஒரு கிஃப்ட் கார்டையோ நீங்கள் வந்து இதில் கொண்டு போய் ஸ்வைப் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்வைப்பிங் மிஷின் இருந்தால் அங்கே எங்கே இருக்குதோ அங்கே தான் யூஸ் பண்ண முடியும் இல்லையா? அப்போ உங்கள்கிட்ட டெபிட் கார்டு தான் இருக்குது அப்படின்னா அந்த டெபிட் கார்டை மட்டும்தான் நீங்கள் வந்து இதில் கூகுள் பேயில் வந்து யூஸ் பண்ண முடியும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து மற்ற கார்டு வச்சுருக்கிறவங்கள அவங்க யூஸ் பண்ண முடியாமல் போகுது. அப்போ அதுக்காகவே என்ன பண்ணுவாங்க, அவங்க போய் ஏடிஎம்மில் போய் விட்ரா எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு இதை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க பண்ண நேரம். இதை இந்த மாதிரியான இடர்பாடுகளை எல்லாம் தவிர்ப்பதற்கு அடுத்தது ஒரு வந்து ஒரு வசதி அப்படிங்கிறது நமக்கு உண்மையிலேயே எக்ஸைட்மெண்ட்டு தான். நமக்கு இன்னமும் கூட நமக்கு என்ன பண்ணலாம், டெபிட் கார்டில் நம்மளுடைய பர்சனல் அக்கௌண்ட்லேயோ இல்லை கரண்ட் அக்கௌண்ட்லேயோ நமக்கு பேலன்ஸ் இல்லை, நம்மக்கிட்ட வந்து ஒரு கிரெடிட் கார்டில் பேலன்ஸ் இருக்குது, இல்லை வந்து ஒரு லாயல்ட்டி கார்டில் பேலன்ஸ் இருக்குது, இல்லை ஒரு கிஃப்ட் கார்டில் பேலன்ஸ் இருக்குது, அதை வந்து ஒரு எமர்ஜென்சி தேவைக்கோ இல்லை ஏதோ ஒரு அவங்க விருப்பப்பட்டு மாதிரியான ஒரு தேவைக்கோ பயன்படுத்தலாம் அப்படிங்கும்போது நமக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இது போக நமக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்றைக்கி வந்து ஒரு கேஷ்லெஸ் எக்கனாமியை எத்தனை பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க? சார் நான் வந்து பாக்கெட்டில் பணம் இல்லை என்கிட்ட அப்படிங்கிறதே நான் மறந்துட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப கேஷுவலாக இன்றைக்கி போய் எல்லாமே நம்ம பயன்படுத்த முடியுது, எல்லாமே பர்ச்சேஸ் பண்ண முடியுது. பெட்ரோல் போர்லேருந்து நம்ம ஈவன் காய்கறி வாங்குறதுலேருந்து ஒரு டீ கடைக்கு போய் ஒரு டீ சாப்பிட்டாலும் ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாலும் ஈவன் நீங்கள் வந்து பீச்சுக்கு போய் சுண்டல் வாங்கி சாப்பிட்டாலும் கூட அங்கே கூட வந்து அவங்க வந்து அங்கே சுண்டல் விற்கிறவர் கூட ஜிபே வச்சுருக்காரு. அடுத்தது கடலக்காய் விற்கிறவங்க, நடக்கடலை விற்கிறவங்க, தள்ளுவண்டியில் போகிற விற்கிறவங்க, சோன்பப்படி விற்கிறவங்கன்னு எல்லா தரப்பு மக்களுமே இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இன்னும் ரோட்டில் தள்ளு வண்டியில் போட்டு கடை வச்சு விற்கிறவங்க, ஒரு நைட்டு டிஃபன் கடை, இல்லை ஒரு மாதிரியான ஸ்நாக்ஸ் கடை, பானிபூரி கடை, எல்லா கடையிலையுமே நீங்கள் வந்து இன்றைக்கி ஜிபே அப்படிங்கிறது வந்து பார்க்க முடியுது. ஒரு சில்லறை வணிகத்திற்கு இது நமக்கு பெருசாக ஒரு சில்லறை வணிகத்தினால இந்த சில்லறை டிரான்சாக்ஷன்னால யாருக்கும் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய எக்கனாமிக்கு பாதிக்கும், என்னுடைய கேஷ் மூலிமா வர வேண்டியதால் எனக்கு அக்கௌண்ட்ஸுக்கு போகிறதுனா எனக்கு பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை 100% வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு பெரிய டிரான்சாக்ஷனுங்கும் போது நீங்கள் அதுக்குரிய அக்கௌண்ட்டில் தான் நமக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்னு லிமிட் இருக்குது, இவ்வளோ தான் பண்ணணும் ஒரு மாதத்துக்குன்னு. ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணும்போது ஆப்வியஸ்லி நீங்கள் அதுக்குன்னு ஒரு ஜிஎஸ்டி எடுத்து அதுக்குன்னு ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அடுத்தடுத்த அடுத்த டிரான்சாக்ஷனுடைய ப்ராசஸ்க்கு நீங்கள் போவீங்க. அதுவும் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா ஜிபே வச்சு யூஸ் பண்ணிக்கிறது, ஒரு அக்கௌண்ட்டுக்குலேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறதுங்கிறது எல்லா வசதியும் இருக்குது. அதாவது நமக்கு ஜிபேல இருக்கிற மாதிரியே அடுத்தது நமக்கு ஜி வேலெட்டில், கூகுள் வேலெட்லேயும் அந்த வசதி கண்டிப்பாக இருக்கும். ஸோ நாளுக்கு நாள் நம்மளுடைய இங்கே இருக்கக்கூடிய டெக்னாலஜி அப்கிரேட் ஆகிட்டே இருக்குது. நம்ம அதை நோக்கி, நம்ம அந்த அப்கிரேடோட நோக்கி நாமும் இணைந்து போக வேண்டிய மிக ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். அது நமக்கு வசதியை கொடுக்குதா இல்லை அசதியை கொடுக்குதா, அதாவது நமக்கு சௌகரியமா இல்லை அசௌகரியமா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் எந்த அளவுக்கு இது மாதிரியான ஒரு ஸ்கேன் பண்ணி பே பண்ணக்கூடிய ஆளாக இருக்கிறீங்க? நீங்கள் ஜிபே யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை பேடிஎம் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை ஃபோன்பே யூஸ் பண்ணுறீங்களா, பேபால் யூஸ் பண்ணுறீங்களா, எது மாதிரியான இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க? நீங்கள் யூஸ் பண்ணுறதுல இந்த நமக்கு இந்த அதான் சொல்கிறது ஆப்பில் நமக்கு வந்து இந்த ஜிபே மாதிரியான ஒரு டிரான்சாக்ஷன் இருக்கு இல்லையா, ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது எது? இல்லை என்னுடைய பேங்க் இருக்குது, எனக்கு வந்து ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, இல்லை ஹெச்டிஎஃப்சியில் அக்கௌண்ட் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, அங்கேயே எனக்கு வந்து ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க, அதாவது உங்கள் நெட் பேங்கிங் மாதிரி ஆப் இருக்குது, அதுலேயே உனக்கு ஸ்கேன் டு பே இருக்குது, அதை நான் மூலியமாக ஸ்கேன் பண்ணிக்கிறேன், இல்லை அதையெல்லாம் இருந்தாலும் கூட நான் ஜிபே தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறேன். இது மாதிரியான தரப்பு மக்கள் நிறையா இருப்பாங்க இல்லையா? ஸோ என்ன நீங்கள் என்ன மாதிரியான டிரான்சாக்ஷன் இருக்குங்கிறதுல எங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி கூகுள் வேலெட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அதோடைய ஃபீச்சர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, பெனிஃபிட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணிவிட்டு அதையும் ஒரு கமெண்ட்டாக சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம்.